D D Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்றைய நிகழ்ச்சியில் தோல் நோய்க்கான உணவு முறைகளையும் வாழ்க்கை முறைகளையும் பார்க்கலாம். இன்றைக்கு இந்திய மருத்துவர்கள்ட்ட அதிகமாக தோல் நோய் சார்ந்த நோயாளிகள் வராங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தோல் நோயோட எண்ணிக்கையும் அதிகம், அதை கட்டுப்படுத்துவதும் சிரமமாக இருக்கு. முதல்ல இதோடைய அடிப்படையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். உடம்புடைய மிகப்பெரிய ஆர்கன் அப்படின்னா தோல். நம்மளுடைய உடல் முழுவதும் போத்தி இருக்கிறது தோல் தான். அப்போ அந்த தோல் தான் உடலின் வெப்பநிலையை சீராக்குவதற்காகவும் உடலை வந்து பாதுகாப்பதற்கான ஒரு அரணாகவும் இருக்கு. அந்த தோலானது உடலின் தன்மையை வெளிப்படுத்துவதாக இருக்கும். இதை அடிப்படையில் வாதத்தின் தன்மையான தோலாக எப்படி இருக்கும் அப்படின்னா சற்றே குளிர்ச்சியானதாக இருக்கும், வறட்சியானதாக இருக்கும். இது இயல்பு. பித்தத்தின் தன்மையுடைய தோல் எப்படி இருக்குன்னா மிருதுவாகவும் அதிக வியர்வை உடையதாக இருக்கும். கபத்தின் தன்மையினுடைய தோல் வந்து மிருதுவாகவும் கனத்தன்மையுடையதாக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும். இது ஆயுர்வேதத்தின் அடிப்படையான இயல்பு. இரண்டாவதாக பார்த்தோம்னா, எப்படி ஒரு ஆளுக்கு தோல் நோய் ஏற்படுகிறது அப்படின்னா, ஒருவருக்கு தோல் நோய் இருக்கிறது என்றால் அது ஒரு நாளில் ஏற்பட்டது கிடையாது. பல நாட்களாக உடலில் கழிவுகள் தேங்கும் பொழுதுதான் அது தோலின் வழியாக வெளிப்படும். அப்போ பல நாட்களாக தேங்குகிறதுனா அவர்களுக்கு நம்ம சிகிச்சை எப்படி அளிப்போம் அப்படின்னா, அவங்களுடைய உணவு முறைகளை மாற்றுவதன் மூலமாக தான் அந்த அடிப்படை காரணிகளை நம்ம நீக்க முடியும். பித்தம் என்றாலே நமக்கு வந்து ஒரு வகையான உஷ்ணத்தன்மை, அதாவது சூடுத்தன்மை இருக்குது, எண்ணெய் பசை இருக்குது, அதற்கப்புறம் அதிகமான தோல் நோய் வருவதற்கான தன்மையும் பித்தத்தில் இருக்குது. இதுதான் அடிப்படை. அப்போ எந்த ஒரு தோல் நோயாக இருந்தும் பித்தம் சார்ந்த மூன்று தோஷங்கள் உடலில் அதிகரிக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ பித்தத்தின் குணம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய சூடு, கார்ப்பு. அப்போ உணவில் அதிகமான புளிப்புத்தன்மை எடுத்துக்கொள்வது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி மாவை ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு நீண்ட நாள் பயன்படுத்துகிறோம். அப்புறம் இன்றைக்கி மோமோஸ் அப்படின்னு பல வகையான பதப்படுத்தப்பட்ட உணவுகள் நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்குது. எந்த சுவையும் சுவைச்சு பார்க்கணுன்ட்டு இருக்கோம். இன்றைக்கி மக்களுக்கு பிடிக்கிறதே பார்த்தீங்கன்னா எண்ணெய் பசை, காரமான உணவுகள், சிப்ஸு, இந்த மாதிரி நிறைய நம்ம பார்த்துட்ருக்கோம். குழந்தைகளும் இன்றைக்கி அதை தான் விரும்புகிறாங்க. இப்படி ஒரு நாள் இல்லை பல நாள் இந்த மாதிரி உணவு முறைகளை நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கோம். அப்போ செரிமானத்திற்கு அடிப்படையாக பித்தத்தின் ஸ்தானமாக இருக்கின்ற கல்லீரல் பெருமளவில் பாதிக்குது. அப்போ கல்லீரல் பாதிக்கும் பொழுது சத்துக்கள் சரியாக உறிஞ்சப்பட்டு கழிவுகள் வெளிப்படாமல் அது தோல் நோயாக மாறும். அப்போ உணவில் அதிகமான மாமிச உணவுகள், இந்த இடத்துல ஒன்று புரிஞ்சுக்கணும், மாமிசம் சிறந்தது, அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது அதை ஃப்ரைடு சிக்கன் அப்புறம் வந்து பல வகையான மசாலாக்கள் நம்ம போட்டு எடுத்துக்கொள்ளும் போது அது கண்டிப்பாக வயிற்றுக்கு ஏற்புடையதாக இருக்காது. அப்போ அந்த உஷ்ணமான, ரொம்ப காரமான, புளிப்பான, உப்பான உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், இது அடிப்படை காரணம். இரண்டாவதாக பார்த்தோம்னா உடலின் உஷ்ணம், அதாவது வெப்பநிலை சீராக இருக்கணும்னா இரவில் சரியாக தூங்கணும், மனநிலையில் நம்ம அமைதியாக இருக்கணும். ஏன்னா அமைதியான மனநிலை தான் நம்மளுடைய செரிமானத்திற்கு அடிப்படை. ஸோ இதுலேயும் நமக்கு சிக்கல்கள் இருக்குது. இதற்கு அடுத்தபடியாக நாட்பட்ட நோய்களுக்கு சில மருந்துகளை எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதனால் வயிற்றில் இருக்க செரிமானம் தடைப்பட்டு அதன் மூலமாகவும் தோல் நோய் ஏற்படும். அதற்கு பிறகு பொதுவாகவே நம்ம மழைக்காலத்திலும் வந்து பித்தத்தின் தன்மை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ பித்தத்தின் தன்மை அதிகமாகும் பொழுது செரிமானத்தில் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அப்போ மழை காலத்தில் ரொம்ப அதிக காரமான உணவுகளை எடுத்துக்கொள்வது, ஏன்னா அப்போ தான் எல்லாருக்குமே பிடிக்கும் காரமான உணவுகளை எடுத்துக்கொள்வது. இப்படி எடுத்துக்கொள்ளும் பொழுது அவர்களுக்கு கண்டிப்பாக கழிவுகள் தேங்கும். இந்த கழிவுகள் என்னாகும், மைக்ரோடாக்சின் சொல்கிற ஆமமாக மாறி உடம்புல எல்லா இடத்துலையும் பரவி தோல் நோயாக வெளிப்படும். அப்போ தான் நமக்கு சொரியாசிஸ் போன்ற நோய்களோ, எக்ஸிமா போன்ற நோய்களோ, பல வகையான தோல் நோய்கள் இன்றைக்கு பெயர்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம், வறண்ட ஊறலாக இருக்குது. அப்போ அந்த நோயாளியுடைய உணவை நம்ம சரிப்படுத்தணும். அப்போ எந்த உணவு சிறந்ததாக இருக்கும்னா மழைக்காலத்திலும் சரி அல்லது பசி இல்லாமல் இருக்கும்போதும் சரி பச்சை பயிறு சிறந்ததாக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் எடுத்துக்கொள்ளலாம், மோர் எடுத்துக்கொள்ளலாம், இளம் சூடான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். தயிரை தவிர்த்து மோரை எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாகவே தோல் நோயில் நம்ம மீன் வேண்டான்னு சொல்லுவோம். ஏன்னா மீனோட புரோட்டீன் வந்து அந்த இடத்துல செரிமானமாகாமல் கஷ்டப்படும். அது புரோட்டீனாக இருந்தாலும் செரிமானத்திற்கு சிறந்ததாக இருக்காது. இந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். எப்பொழுதும் உணவை புதியதாக தயாரித்து சாப்பிடுங்கள், பதப்படுத்தப்பட்டது வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லணும். நல்லா தூங்கணும், எண்ணெய் தேய்த்து குளிக்கணும். எப்பொழுதுமே ஆரோக்கியமான உணவுகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். மருந்தும் சரி உணவும் சரி கசப்பு சு துவர்ப்பு சார்ந்த சுவை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்ம தோல் நோயிலிருந்து கண்டிப்பாக விடுபடலாம். சரி நேயர்களே, இன்றைக்கு தோல் நோய்க்கான சில உணவு முறைகளையும் வாழ்க்கை முறைகளையும் நம்ம தெரிந்து கொண்டோம். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.